TVK தலைவர் விஜய் தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்தில் தேர்தல் ஆணையம் நடத்தும் அரசியல் கட்சிகளுக்கான ஆலோசனை கூட்டங்களுக்கு தவெகவை அழைப்பது இல்லை என தெரிவித்திருக்கிறார். தவெகவை அழைக்காமல் அரசியல் கட்சி ஆலோசனை கூட்டங்களை நடத்துவது ஜனநாயகம் ஆகாது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஜனநாயக நடைமுறைகளை பின்பற்றி ஒவ்வொரு குடிமகனின் குரலையும் TVK பதிவு செய்ய விரும்புகிறது என்றும் விஜய் அந்த கடிதத்தின் மூலமாக தெரிவித்திருக்கிறார். தேர்தல் ஆணையம் நடத்தும் அரசியல் கட்சிகளுக்கான ஆலோசனை கூட்டங்களுக்கு தவெகவை அழைப்பது இல்லை என விஜய் தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், விஜய் தனது கடிதத்தின் மூலமாக மேலும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தெரிவித்திருக்கிறார்?
வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய அந்த கட்சிகளுக்கான ஆலோசனை கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்திற்கு அழைப்பு விடுக்கப்படுவதில்லை என்று அக்கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அண்மையில் SIR தொடர்பாக ஆலோசனை கூட்டம், அனைத்து கட்சி கூட்டம் என்பது தமிழக தேர்தல் ஆணையர் தலைமையில் நடைபெற்றது. அப்பொழுது பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு அழைப்பு என்பது விடுக்கப்பட்டிருந்தது. அவர்களுடைய கருத்துக்கள் கேட்கப்பட்டிருந்தது. SIR விவகாரத்தை தாங்கள் எப்படி அமல்படுத்தப் போகிறோம், எப்படியெல்லாம் இந்த வாக்காளர் சரிபார்ப்பு பணிகள் என்பது நடைபெறும், திருத்த பணிகள் எப்படி நடைபெறுகிறது என்பது குறித்து அந்த பயிற்சிகளை அவர்கள் எவ்வாறு செய்ய போகிறார்கள் என்பது குறித்ததான அந்த விளக்கத்தை தமிழக தேர்தல் ஆணையர் அனைத்து கட்சிகளுக்கும் விளக்கி கூறியிருந்தார். அதே போல அங்கு இருக்கக்கூடிய அனைத்து கட்சியை சேர்ந்த பிரமுகர்களும் அந்த SIR என்ன மாதிரியான சந்தேகங்கள் இருக்கிறது என்பதெல்லாம் குறித்து அவர்கள் தொடர்ச்சியாக கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் தமிழக வெற்றி கழகத்திற்கான அந்த அழைப்பு என்பது முறையாக கொடுக்கப்படவில்லை என அக்கட்சியினுடைய தலைவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தை அழைக்காமல் அரசியல் கட்சி ஆலோசனை கூட்டங்கள் நடத்துவது ஜனநாயகம் ஆகாது என்று அவர் கூறியிருக்கிறார். மேலும் தேர்தல் ஆணையம் நடத்தும் அரசியல் கட்சிகளுக்கான ஆலோசனை கூட்டங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தை அழைப்பதில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். ஜனநாயக நடைமுறைகளை பின்பற்றி ஒவ்வொரு குடிமகனின் குரலையும் தமிழக வெற்றி கழகம் பதிவு செய்ய விரும்புகிறது என்று விஜய் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு அவர் நேரடியாக கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். மேலும் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியான தமிழக வெற்றி கழகத்தை அழைக்காமலே ஆலோசனை கூட்டங்களை மாநில தேர்தல் ஆணையர் நடத்துகிறார் என்ற அந்த புகாரையும் தெரிவித்திருக்கிறார். முறையாக பதிவு பெற்ற கட்சி என்ற அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்திற்கு அழைப்பு விடுக்க வேண்டும் என்று விஜய் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கோரிக்கை வைத்திருக்கிறார். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.